அம்பானி மனைவி என்றால் சும்மாவா? அவர் வைத்திருக்கும் கார் எத்தனை கோடிகள் தெரியுமா? அதிலும் புடவைதான் highlight. Dhirubhai Ambani international school Reliance அறக்கட்டளையின் தலைவரும் நிறுவனருமான நீதா அம்பானி நூத்தி பதினாறு புள்ளி ஒன்று பில்லியன் டாலருக்கும் அதிகமான நிகர மதிப்புடன் மிகவும் செல்வாக்குமிக்க பெண்களில் ஒருவராக கருதப்படுகிறார். ஐபிஎல் கிரிக்கெட் அணியின் மும்பை இந்தியன்ஸ் அணியின் உரிமையாளராக இருக்கும் நீதா அம்பானி இந்தியாவின் மிகவும் செல்வாக்குமிக்க ஆளுமைகளில் ஒருவராக இருக்கிறார். அரிய கலைப்படைப்புகள் முதல் ஆடம்பர நகைகள் வரை பல்வேறு விலை உயர்ந்த பொருட்களை வைத்திருக்கிறார். தற்போது நீதா அம்பானியிடம் இருக்கும் விலை உயர்ந்த ஆடம்பர பொருட்கள் குறித்து பார்க்கலாம். நீதா அம்பானிக்கு பல ஆடம்பர சொகுசு வாகனங்கள் உள்ளன. இருப்பினும் நீதா அம்பானியின் ஆடி நைன் எல்லாவற்றிலிருந்தும் தனித்து நிற்கின்றது. கிட்டத்தட்ட ஆறுநூறு குறைத்திறன் மற்றும் நான்கு லிட்டர் we eight engine கொண்ட இந்த லிமிடெட் எடிஷன் காரின் மதிப்பு தொண்ணூறு கோடி ரூபாய். இந்த காரின் ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால் இதில் எலக்ட்ரானிக் பெயிண்ட் சிஸ்டம் உள்ளது. ஒரே ஒரு பட்டனை கொண்டு காரின் வெளிப்புற நிறத்தை மாற்ற முடியும். நீதா அம்பானி உலகின் மிக விலை உயர்ந்த புடவையை அணிந்து கின்னஸ் உலக சாதனை படைத்துள்ளார். இது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? நீதாவின் லெஹங்காக்கள் மற்றும் புடவைகளுடன் அணியும் பிளவுசுகள் கூட விலை உயர்ந்தவையாக இருக்கும். அதிலும் தங்க கம்பிகள் விலை உயர்ந்த ஓவியங்களால் ஈர்க்கப்பட்டு அவரது ரவிக்கைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. அதனால்தான் அவர் அரச குடும்பத்தின் ராணி போல தோற்றமளிக்கிறார். நீதா அம்பானி தனது மகன் ஆகாஷ் அம்பானியின் நிச்சயதார்த்தத்திற்கு முந்தைய விழாவிற்கு குஜராத்தி பாணியில் புடவை அணிந்திருந்தார். இதில் சிவப்பு மெரூன் பிரைடல் லெஹங்காவை அணிந்திருந்தார். அதை அவர் இதனுடன் ஐந்து நூல்கள் கொண்ட அழகிய முத்து குந்தன் நெக்லஸை நீதா அணிந்திருந்தார். இந்த லெஹங்காவின் விலையும் லட்சங்களில் தான் உள்ளது. அகமதாபாத்தில் நடந்த ரிலையன்ஸ் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தின் சிஇஓவின் மகனின் திருமணத்திற்காக நீதா அம்பானி இந்த சேலையை அணிந்திருந்தார். இந்த புடவையை வடிவமைத்தவர் சென்னை சில்க்ஸ் இயக்குனர் சிவலிங்கம். புடவையின் பின்புறம் நாதத்வாரா அல்லது கிருஷ்ணர் இடம்பெற்றுள்ளனர். கிருஷ்ணரின் உருவம் பலவிதமான வண்ணங்கள் மற்றும் சிக்கலான எம்ப்ராய்டரி மூலம் அழகாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான இப்புடவையில் மரகதம், ரூபி, புக்ராஜ், பூனைக்கண், முத்து போன்ற விலை உயர்ந்த ரத்தினங்கள் உள்ளன.